இந்த ஃபேமஸான வீடியோவை பார்த்துருப்பீங்க. இதை உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா Gibberlink அப்படிங்கிற ஒரு மோட் மூலியமாக வந்து இந்த ரெண்டு ஏஐயும் பேசிக்கிற மாதிரி வந்து மாற்றிருக்காங்க. அதாவது ரெண்டுமே மிஷின்ஸாக இருக்கும் போது எதுக்கு வேர்ட்ஸை யூஸ் பண்ணணும்? ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி சவுண்டை யூஸ் பண்ணியே நாம் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாமே. அது மற்ற நார்மலாக ஹியூமன்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஒருத்தரோட பேசிப்பாங்க இல்லையா, அதை விட எண்பது மடங்கு எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து கான்வர்சேஷன் பண்ண முடியும் அப்படின்னு மிஷின் டு மிஷின் வந்து இப்போ வந்து இந்த வகையான மோடை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் கிரியேட் பண்ணது ஒரு கிரியேட்டர்ஸ் தான். வாங்க இந்த மோடு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதாவது ஏஐ ஏஐயோட பேசிக்குது ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சியில். இது ஒரு வகையான பீப்பிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பீப் ஒரு பீப் ஒரு பீப் சவுண்ட் தான். இது வந்து அப்போ வந்து டெலிகிராம் யூஸ் பண்ணலாம் வந்து கொடுப்பாங்க. ஒரு டாட்டட் ஃப்ரீக்வன்சியை பார்த்தீங்க அப்படின்னா எமுலேட் பண்ணி அதை சவுண்ட் வேவாக க்ரியேட் பண்ணி ஒன் டு ஒன் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் பண்ணிக்குது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது இன்னும் சிம்பிளாக சொல்லலாம் அப்படின்னா, ஒரு சவுண்ட் வேவ்ஸ், அந்த சவுண்ட் வேவ்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்கிரிப்டட் வேர்ஷனாக போகுது. இந்த என்கிரிப்டட் வேர்ஷனை வந்து அங்கே ஆப்போசிட்டில் இருக்க அந்த ஏஐ பார்த்தீங்கன்னா டீக்ரிப்ட் பண்ணி என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்குது. டீக்ரிப்ட் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப அது ஒரு என்கிரிப்ஷனை வந்து சவுண்டாகவே கொடுக்குது. அதையும் இந்த ஆப்போசிட் சைடில் இருக்கிறது என்கிரிப்ட்லேருந்து டீக்ரிப்ட் பண்ணி திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கான ரிப்ளை வந்து கொடுக்குது சவுண்ட் வேவ்ஸ் மூலியமா. இது வந்து எண்பது மடங்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னோம் இல்லையா. ஸோ இது பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு புக்கிங்கே பண்ணுறீங்க, ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, உங்களுக்கு பதிலாக ரோபோட்டே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அங்கேயும் ஆப்போசிட்டில் ஒரு ரோபோட் தான் இருக்கும் இல்லையா. ஸோ அப்போது இது வந்து ஃபாஸ்ட்டாக வந்து முடியும். ஒன் டு ஒன் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியாச்சு, ஓகே உனக்கும் இந்த லாங்குவேஜ் தெரியும், எனக்கும் இந்த லாங்குவேஜ் தெரியும், நம்ம அந்த லாங்குவேஜ்லேயே பேசிக்கலாம், நம்மளோட பாசஸ் என்ன சொன்னாங்களோ அந்த ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே இது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஃபியூச்சரில் இதை வந்து ரோபோட்ஸ் மேலேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இம்ப்ளிமெண்ட் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரோபோட்ஸ் ஃபாஸ்ட்டாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க இதோட டெவலப்பர்ஸ். உண்மையாலுமே ஒரு மைண்ட் ப்ளோயிங்கான விஷயம் தான். ஆனால் என்னென்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல வந்த விஷயத்தை தாண்டியும் இவங்க வந்து கான்வர்சேஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் பயத்தை கொடுக்குது. இருந்தாலும் ஏஐ டெவலப்பர்ஸ் ஏஐ முக்கியமானது தான். ஆனாலும் இதையும் கொஞ்சம் கவனிச்சா நல்லாயிருக்கும்.